ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல காரசாரமான சிக்கன் சிந்தாமணி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம்.
ஆ.
அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடுவோமா? முதல்ல அடுப்பை ஆன் பண்ணி வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி காஞ்சதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கங்க.
கிளைய.
எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க.
ஆ, கரெக்ட்.
கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. ஒரு பதினஞ்சு வரமிளகாயை வந்து உள்ளே இருக்க விதையை க எடுத்துட்டு இது கூட சேர்த்திருக்கேன். நமக்கு காரம் கொடுக்கறது இந்த வரமிளகாய் தான். நம்ம எண்ணெயில் வணக்கிறதுனால நல்ல காரம் இறங்கும் சிக்கனில். அது கூடவே சின்ன வெங்காயம் கால் கிலோ அளவுக்கு உரித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்திக்கிறேன்.
ஆ, ಇವಾಗ ಇವಾಗ ಬರ್ತಾ.
வெங்காயம் பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ சிக்கனை இது கூட சேர்த்திக்கலாம். அடுப்பு ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். சிக்கன் போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் வரமிளகாயில் இருக்க காரம்லாம் சிக்கனில் இறங்கும். இது கூட நம்ம ச தண்ணி எதுவுமே சேர்த்திக்க போகிறதில்ல. கடைசியாக தேவையான அளவு உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். கலருக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிக்கன் குயிக்காக வெந்துடும். அப்படியே வேகலைன்னா லைட்டாக தண்ணி தெளித்து வேக விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக நுணுக்கி வச்சுருக்க மிளகுத்தூளை வந்து இது கூட சேர்த்திக்கலாம். சிக்கன் சிந்தாமணிக்கு காரமே இந்த வரமிளகாயும் இந்த பெப்பரும் தான். நல்ல காரசாரமாக இருக்கும்.
அதுக்கு ஒன்னே ಒಂದು chicken piece.
ரசத்துக்கு சூப்பர் Side dish. Chicken சிந்தாமணிக்கு piece வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். அதுவே வந்து போன்லெஸ்ஸாக இருந்துச்சுன்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சிக்கன் நல்லா பூ போல் வெந்திருக்கு. இந்த ரெசிபி வர சண்டே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ் பார்க்கணுனாலே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.